வேலை செய்ய தெரியுது ஒருத்தனுக்கு, அவனுக்கு வேலை இல்லை. இது எப்படி போக முடியும்? எந்த நாடாகிலும் வேலையில்லா திண்டாட்டத்துல இனிமே போக்க முடியும் முடியுமா? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப எல்லா வேலையும் முன்ன இருந்தது போல கையினாலேயே செய்த வேலைகள் எல்லாம் விஞ்ஞான கருவிகள் மூலமாக செய்த காலம் வந்து விட்டதுனால நூறு பேர் செய்யற வேலையை பத்து பேரோட முடிஞ்சு போகுது. இந்த தொண்ணூறு பேருக்கு என்ன வேலை? வேலை கொடுக்க முடியாது. உலகம் விரிந்து, உலகம் விரியல, உலக மக்களுடைய தொகை விரிஞ்சுக்கிட்டே போகுது. எங்க போவாங்க? அப்போ என்ன செய்யணும்? இப்போ எந்த நாடானாலும் வேலையை பங்கணும், எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும். எல்லாருக்கும் வேலை கிடைச்சு போச்சுன்னா அந்த வேலையின் மூலமாக அவர்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். அப்படி பசி இருக்குது, வேலையும் செய்ய தெரியும், வேலை இல்லை அவர்களும் வாழறாங்க. இப்போ வேலை இல்லைன்னுட்டு இந்த காலத்துல செத்து போறவங்க இல்லை, எப்படியோ வாழறாங்க. எப்படி வாழறாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு பாரமா இருந்து வாழறாங்க. அப்படி இல்லைன்னா வெளியில கடன் வாங்கி திருப்பி கொடுக்க முடியாத வாழறாங்க. அதுக்கு மேல இல்லைன்னா அடிச்சு பிடுங்கி வாழறாங்க, ஏமாற்றி வாழறாங்க, வேஷம் போட்டுட்டு வாழறாங்க. இதெல்லாம் குற்றம் என்று நாம குறை சொல்றதுக்கு முடியவே முடியாது. ஒரு நாள் பட்டினி கிடந்து பார்த்தா தான் தெரியும் இந்த பெருங்குடலும் சிறுகுடலும் போடுற போட்டியும் அதுல இருந்து இந்த உடல் முழு அனு அதை அனுபவிச்சு பாருங்கடான்னு தான் அமாவாசை பௌர்ணமி ரெண்டு நாள்ல விரதம் இருந்ததுன்னு தெரியும். அதுல ரொம்ப முடியாதவங்களா இருந்தா பழம் கொஞ்சம் ரசம் ஒண்ணு சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னாங்க பாருங்க. பல ஆகாரம், ப பழ ஆகாரம் பேரு, பல ஆகாரம் ஆக்கி அதையும் கெட்டாச்சு.